மரங்கள் நண்பர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம் மூலம் ஜூன் 5 இன்று வந்து சுற்றுச்சூழல் தினத்துக்காக வந்து இந்த நீர்நிலையை சுத்தம் செய்ய வந்திருக்காங்க. இந்த தன்னார்வலர்கள்லாம் இந்த ஏரி முழுக்க உள்ள பிளாஸ்டிக் கண்ணாடி பாட்டில்கள்லாம் இன்றைக்கி சுத்தம் செய்தனர். அதற்காக நினைவு பரிசாக அவர்களுக்கு வந்து தோழர் சீனிவாசன் அவர்கள் வழங்கிய கேப்பை வந்து அவங்களுக்கு கொடுத்தோம். இந்த வெயிலில் வந்து ரொம்ப அற்புதமாக இந்த சுற்றுச்சூழலுக்காக போராடியவர்களுக்கும் நம்மளோட தோழர் குமார் அவர்கள் சென்னை நிறுவனத்திலிருந்து பிரிண்ட் ஃப்ளெக்ஸ் நிறுவனத்திலிருந்து அவங்க வந்து நமக்கு நோட்டு கொடுத்திருந்தனர். அதுக்கப்புறம் ரெனால்ட்ஸ் நிறுவனத்திலிருந்து பேனா கொடுத்திருந்தனர். என்டிஎஸ்ஓ எண்ணங்களின் சங்கமம் பிரபாகரன் சார் ஒருத்தர் பேனா கொடுத்தாங்க. அவங்களோட பொருட்கள் நம்ம மறுபடியும் அதுக்கப்புறம் ஷார்ப்பனர் இதே போல் எழுது பொருட்கள்லாம் கொடுத்து இந்த குழந்தைகளுக்காக ஒரு நினைவு பரிசாக தோழர் சகோதரர் கார்த்திக் வந்து இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோட கலந்துக்கிட்டு இந்த குழந்தைகளை வாழ்த்துகிறார். ஒவ்வொரு பூமி எல்லா உயிர்களுக்குமானது. இதுதான் நம்ம விஷன் மிஷன். நம்ம வளர்த்த மரங்களை பாருங்கள். இந்த நீர்நிலையை சுற்றி நம்ம இவ்வளோ விஷயங்களை தொடர்ந்து செய்து வர்றதுக்கு காரணம் அடுத்த தலைமுறைக்கான நல்ல தண்ணீரையும் சுத்தமான காற்றையும் கொடுக்கும் பணிகளில் இன்றைய பணிக்காக கூடியிருந்த அனைவருக்கும் மரங்களின் நண்பர்கள் சுற்றுச்சூழல் இயக்கத்தின் மூலம் நன்றி தெரிவித்துக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.